என்னுடைய ட்ரெஸ்ஸில் வல்லமை இருந்தது போல உன்னுடைய ட்ரெஸ்லையும் வல்லமை இருக்கு. என்னுடைய எச்சில்ல வல்லமை இருந்தது போல உன்னுடைய எச்சில்லையும் வல்லமை இருக்கு. பேதுருடைய நிழல்ல வல்லமை இருந்தது போல உன்னுடைய நிழல்லையும் வல்லமை இருக்கு. தானியேலை பிடிச்சி சிங்க கபிகளை போடுறாங்க. தேவன் அற்புதமாக அவனை பாதுகாக்கிறார். ராஜா டிக்ளேர் பண்றார், தானியேல், தானியேலின் தேவனே தேவன், உன்னை சிருஷ்டித்த உன் தகப்பனாகிய தேவன் உன் மூலமாக மகிழ்ச்சி, கீர்த்தி, புகழ்ச்சி, சந்தோஷம் அடைய விரும்புகிறார். எனவே கேட்கிற வாய்ப்பை விட்டுறாத. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து. அவர் எள்ளளவும் பொய்யுரையாத தேவாதி தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கு 95வது அவருடைய ஆனந்த ஞானம், his sovereign wisdom 95 என்ன தெரியுமா? நீ அனுதினமும் அற்புதம் செய்ய வேண்டும், அற்புதம் செய்ய முடியும். Very important commandment. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, நீ அனுதினமும் அற்புதம் செய்யணும், நீ அனுதினமும் அற்புதம் செய்ய உனக்கு முடியும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இப்போ இதில் ஒரு கேள்வி வருது இல்லையா? Am I qualified? எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இருக்குதா? இரண்டாவது கேள்வி என்ன? அந்த அளவுக்கு எனக்கு வல்லமை இருக்கிறதா? ரைட். மூணாவது, is it necessary? இந்த மூன்று கொஸ்டினுக்கும் பதில் பார்த்து விட்டோம் என்றால் இதுக்கு பதில் கிடைச்சிரும், ஒரு விடுதலை கிடைச்சிரும், உங்களுடைய மனம் புதிதாகிவிடும், அற்புதம் செய்வதற்கு நீங்கள் எழுந்து விடுவீர்கள். பாருங்கள், முதலாவது, ஏன் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் அற்புதம் செய்ய வேண்டும் பார்ப்போமா? முதலாவது பாருங்க, it's a commandment. மோசேட்டு சொல்ற, டேய், be careful to perform miracle. வாசிக்கட்டுமா அதை? அங்கே எக்ஸடஸ் 4:21, யாத்திராகமம் 4வது அதிகாரம் 21வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வோனுக்கு முன்பாக செய்யும்படி எச்சரிக்கையாயிரு. என்ன சொல்றாரு? எப்பா, நான் ஏற்கனவே உனக்கு சூப்பர் நேச்சுரல் பவர் கொடுத்துட்டேன், பார்வோனுக்கு முன்பதாக இதனை கண்டிப்பா செய்து காட்டணும். எதை? அற்புதங்களை. ஆனா அந்த வல்லமையை உனக்கு அருளி இருக்கிறேன். உனக்கு எப்போ அருளினாரு? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, லூக்கா 19:10 உனக்கு அருளிட்டாரு. எதை அருளிட்டாரு?
வல்லமையையும் அந்த வல்லமையை செயல்படுத்துகிற அதிகாரத்தையும். The Lord has empowered with supernatural power as well as authority. Be careful, be diligent to perform miracle. <laughs> இதுல ரொம்ப சுவையான ஒரு காரியமும் இதுல இருக்கு பாருங்க. அந்த 20வது வசனத்திலே, அப்பொழுது மோசே தன் மனைவியையும் தன் பிள்ளைகளையும் கழுதையின் மேல் ஏற்றி கொண்டு எகிப்து தேசத்துக்கு திரும்பினான். தேவனுடைய கோலையும் மோசே தன் கையில் பிடித்து கொண்டு போனான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. <laughs> இந்த கோட்டு தேவனுடைய கோட்டு. என்னுடைய மொபைல் போன் தேவனுடைய மொபைல் போன். ஹல்லேலூயா. என்னுடைய பேனா தேவனுடைய பேனா. என்னுடைய நிழல் தேவனுடைய நிழல். என்னுடைய கர்ச்சிஃபு தேவனுடைய கர்ச்சிஃபுங்க. இந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட நாள் முதல் நான் எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டேன், எல்லாமே வேலை செய்யுதுங்க. ஏன்? நானே தேவன் என்று அவரே சொல்லி, எப்பா நீங்க வசனத்தினால்தான் ஜனிப்பிக்கப்பட்டீர்கள், எனவே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். என்னுடைய ட்ரெஸ்ஸில் வல்லமை இருந்தது போல உன்னுடைய ட்ரெஸ்லையும் வல்லமை இருக்கு. என்னுடைய எச்சில்ல வல்லமை இருந்தது போல உன்னுடைய எச்சில்லையும் வல்லமை இருக்கு. பேதுருடைய நிழல்ல வல்லமை இருந்தது போல உன்னுடைய நிழலையும் வல்லமை இருக்கு. அப்போ ஈஸியா புரியுதா? Every child of God is chosen and appointed to perform miracle is a commandment. Number 2, ஏன் நீங்கள் ஒவ்வொருவரும் அனுதினமும் அற்புதம் செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய தேவனை உலகிற்கு அறிமுகப்படுத்த தேவன் கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான டூல். ரைட்? <laughs> தானியேலை பிடிச்சி சிங்க கபிக்குள்ள போடுறாங்க. தேவன் அற்புதமாக அவனை பாதுகாக்கிறார். ராஜா டிக்ளேர் பண்றார், தானியேல், தானியேலின் தேவனே தேவன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அற்புதமாக காக்கப்படுகிறார்கள். இவர்கள் தேவன் தான் தேவன்பா, கையை காலெல்லாம் அசைக்க கூடாது. ஏகோவா தேவனே தேவன் என்று உலகத்தாருக்கு பறைசாற்றுவதற்கு அருமையான டூல் கொடுத்திருக்கிறார்ப்பா. உன் கையில அற்புதம் இருக்கு, உன்னுடைய மோதிரத்துல அற்புதம் இருக்கு, உன்னுடைய நீ ஒரு ஃபூனி ஊதுனா அற்புதம் நடக்குது. அப்போ இது அறிஞ்சிருந்தாங்க ஆட்டு இடையன். அவன் முழங்குறான், என்ன முழங்குறான்? எப்போ எனக்கு ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. என்ன கிடைச்சிருக்கு? இஸ்ரவேலின் தேவனே ஒரே தேவன் என்று பூலோகத்தார் யாவரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக அற்புதமாக இவன் தலையெடுக்க போறான். அந்த நாலேஜ் நமக்கு சபைக்கு எப்போ வரப்போகுதுங்க? ரைட்? மூன்றாவது பாருங்கள், நீங்கள் ஏன் அனுதினமும் அற்புதம் செய்ய வேண்டும் என்றால், தேவன் உலகத்தில் உள்ள ஜனங்களை பிசாசின் பிடியிலிருந்து பாதுகாக்க உனக்கு அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். நீயும் நானும் அல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் தேவனுடைய சாயலாலே தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அப்போ நல்லவங்களோ கெட்டவங்களோ, யூதரோ யூதர் அல்லாதவர்களோ, நல்லவர் மீதும் தீமையோர் மீதும் மழையை பெய்ய பண்ணுகிற தேவன் எல்லாரும் நல்லா வாழணும், பிசாசு கொடுக்கிற வியாதியிலிருந்து விடுதலை பெற வேண்டும், தரித்திரத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். இதற்கு அற்புத வழியே ஒரே வழியா இருப்பதனால நீ அனுதினமும் அற்புதம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாலாவதாக, ஏன் தேவன் உன்னை கொண்டு அனுதினமும் அற்புதம் செய்ய விரும்புகிறார் தெரியுமா? அவர் சந்தோஷப்பட விரும்புகிறார்ப்பா. எரேமியா 33:9 வாசித்து பாருங்கள். அதுல என்ன சொல்லியிருக்கு? எப்ப நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையின் நிமித்தம் அது எனக்கு மகிழ்ச்சி, அது எனக்கு கீர்த்தி, அது எனக்கு புகழ்ச்சி, அது எனக்கு சந்தோஷங்கிறாரு. ரைட்? பாருங்க, அந்த கானாவூர் கல்யாண வீட்டுல நன்மை செய்யறாருங்க. அது என்னவா? தேவனுக்கு மகிழ்ச்சி, கீர்த்தி, புகழ்ச்சி, சந்தோஷம். <laughs> உன்னை சிருஷ்டித்த உன் தகப்பனாகிய தேவன் உன் மூலமாக மகிழ்ச்சி, கீர்த்தி, புகழ்ச்சி, சந்தோஷம் அடைய விரும்புகிறார். எனவே கேட்கிற வாய்ப்பை விட்டுறாத. Who are you? இதான் பதில். You are a world shaker. Right? இது கான்ஸ்டன்டா இங்க வையின்றார் ஆண்டவர். நீதானா சத்தியத்தை சரியா புரிஞ்சிருக்கிறா? தேவ பிள்ளைகள் யாருங்க? உலகத்தை உலுக்குகிறவர்கள். ஹல்லேலூயா. அப்போ 4 காரணங்கள் பார்த்தோம். ஏன் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்ய வேண்டும் என்பதற்கு 4 காரணங்கள் பார்த்தோம். முதலாவது, அது மோசே மூலமாக நமக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை. இரண்டாவது, நம்முடைய தேவனை உலகிற்கு அறிமுகப்படுத்த தேவன் தந்திருக்கிற டூலு. மூன்றாவது, தேவன் சிருஷ்டித்த எல்லாரும் சந்தோஷமாக விடுதலையோடு பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாகி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நான்காவது, தேவன் சந்தோஷப்பட விரும்புகிறார். இப்போ உங்களுக்கு தேவையான ஒரு காரியத்தை நான் கற்றுக் கொடுக்க ஆவியானவர் எனக்கு உதவி செய்வாராக. ஏன் நீங்க இன்னும் அற்புதம் செய்யாம இருக்கிறீங்க? அநேகர் செய்யல. என் செய்தியை கேட்டு பலர் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் அநேகர் செய்ய ஆரம்பிக்கல. எல்லாரும் எழும்புங்க, எல்லாரும் எழும்புங்கள். தேவ புத்திரர்களாகிய தேவ புத்திரிகளாகிய நீங்கள் வெளிப்படுவதற்காக தேவன் உலகத்தையே திறந்து வச்சிருக்கிறாரு. அந்த சிருஷ்டியெல்லாம் தவிச்சிட்டு இருக்காரு. ஐயோ, அந்த அற்புதத்தை எனக்கு செய்ய மாட்டார்களா என்று தவித்து கொண்டிருக்கிறது உலகம். ஏன்? 7 அறியாமைகள். உங்களுக்கு இந்த 7 அறிவு இன்னைக்கு உண்டாக போகுது. சரிங்களா? தேவையான அறிவு 7. யாரெல்லாம் அற்புதம் செய்வார்கள் என்றால் இந்த 7 அறிவு உள்ளவர்கள் நிச்சயமாகவே தூள் கிளப்புவாங்க. <laughs> முதலாவது என்ன தெரியுமா? என்ன நாலேஜ் இல்லைன்னா, I am fully qualified and my master is so happy about மீங்கிறது தெரியல. எத்தனை வருஷம் தெரியலப்பா? 2000 வருஷம் தெரியலையப்பா.
2000 வருஷம் தெரியல ஐயா, அந்த சிலுவையின் மேன்மை தெரியவில்லை. சிலுவையின் மேன்மை என்ன? அந்த சிலுவை உங்களை நீதிமான் ஆக்கிவிட்டது. அந்த சிலுவை உங்களை பரிசுத்தவான் ஆக்கிவிட்டது. அந்த சிலுவை உங்களை பரிபூர்ணமாக்கி விட்டது. ரோமர் 8:30, எபிரேயர் 10:10, எபிரேயர் 10:14, கொலோசையர் 2:10. அது என்ன சொல்லுது? You are fully குவாலிஃபைடுன்னு சொல்லுது. பிசாசு பிசாசின் ஏஜென்ட்டுகளை என்ன சொல்றாங்க? நீ பரலோகத்துக்கு போன பிறகுதான் குவாலிஃபை ஆக முடியும்னு சொல்றாங்க. ஆகையினால நீயும் வாழலையே. Every child of God is fully qualified in your spirit man. It is enough. ஐயா, நீ 120 வருஷத்துக்கு மேல வாழ போறா. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தோடு, மான்களின் கால்களுக்கு ஒத்த கால்களோடும் வாழ வயதோடு நீ 120 வருஷத்துக்கு மேல வாழ போறா. நீ கடைசி மூச்சு வரைக்கும் உன்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. ஆனாலும் உன்னுடைய தகுதி அதனாலே பாதிக்கப்படாது. அருமையான தேவர்களே, நீங்கள் 3ல ஒரு பகுதி தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய ஆவி மனிதனிலே மாத்திரம்தான் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய ஆத்மா மனுஷன் இன்னும் ரட்சிக்கப்படல. உங்களுடைய சரீர மனுஷன் ரட்சிக்கப்படலை. அப்படி என்றால் என்ன பொருள்? உங்களுடைய எண்ணம், அதான் ஆத்மா. உங்களுடைய எண்ணத்திலும் உங்களுடைய சரீரத்திலும் குறைவு இல்லாமல் இருக்காது. கீழ்ப்படியாம இருப்பீங்க. அதுல உங்களுடைய ஆவி மனுஷன் பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டடான ஆவி மனுஷன் அதுல இன்வால்வ் பண்ண முடியாதபடி எபேசியர் 1:13 சீல் பண்ணிட்டாரு. ஆகவே பழுதொன்றுமே உன்னில் இல்லை, ஆகவே பழுதொன்றுமே என்னில் இல்லையே. இயேசுதான் எனக்கும் உனக்கும் நீதியானார்ப்பா. இயேசுதான் உனக்கும் எனக்கும் பரிசுத்தமாயிட்டார். அதாங்க கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். உங்களுடைய உழைப்பினாலே நீங்க ரட்சிக்கப்படவில்லை அல்லவா? அதே போல உங்களுடைய உழைப்பினாலே நீங்கள் பரிசுத்தவானாக முடியாது. உங்களுடைய 40 நாள் உபவாசத்தினாலே நீங்க பரிபூரணமோ பரிசுத்தமோ நீதி ஆக முடியாது. விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நீங்கள் நீதிமான்கள். ஹல்லேலூயா. அப்ப முதலாவது பாருங்க, நீங்க முழுவதுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்ற பொய்ய, அதாவது அந்த சத்தியத்தை நான் அறியல. 65 வருஷம் அறியலப்பா. பிறந்ததே கிறிஸ்தவ குடும்பத்துல, பக்தியுள்ள குடும்பத்துல 65 வருஷம் வீணா போயிட்டுங்க. ஏன்? ஐ ஆம் ஃபுல்லி குவாலிஃபைடு என்கிற தகுதி, அந்த நாலேஜ் இல்லை. ஏன்? பிசாசின் ஏஜென்ட்டுகள் அவ்வளோ ஒரு பொய்யத்தானே கட்ட விழுக்கிறாங்க. நான் 4 வசனம் சொன்னேன்னா நான் குறிச்சிக்க, நான் திரும்ப சொல்றேன். 4 வசனத்தையும் எழுது எழுது, பிசாசு ஏஜென்ட்டை காட்டு. இது என்னதியா? நீ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய் என்று எழுதியிருக்கிற, இதுக்கு பதில் சொல்லு. நீ பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய் என்று சொல்லி இருக்கிற, இதுக்கு பதில் சொல்லு. நீ பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறாய் என்று சொல்லி, இதெல்லாம் பொய்யா?
இயேசு கிறிஸ்து சொன்னாரே, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னாரே, அது பொய்யா மெய்யான்னு என்னைக்கு கேட்க போறா? நடுத்தருவில் நிற்கிறியே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் விசுவாசத்தினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இரண்டாவது, every child of God is fully loaded with God's power. <laughs> ரொம்ப முக்கியங்க, ரொம்ப முக்கியம். சிம்பிள் இது, அது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிடலாம் பாருங்க. நான் 35 வருஷம் விசுவாசிங்க. 27 வருஷம் பேர் தான் விசுவாசி, ஆனால் விஷ ஊசியாக தான் இருந்தேன். நானும் வாழலை, என் பிரசங்கத்தை கேட்டவனும் வாழலை. ஏன்? எனக்கு இயேசு கிறிஸ்து தந்த அந்த ஆச்சரியமான சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்து நாலேஜ் இல்லை. <laughs> Hallelujah. But the good news is every child of God is fully loaded with God's power, supernatural power. அதனால தான் இயேசு சொன்னார், நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னா அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினால் நம்மை நிரப்பாமல் சொல்லுவாரா? நிரப்பிட்டு தான் சொல்லுவாரா? ஸோ முதலாவது அறியாமை, தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பது அறிவு இல்லை. இரண்டாவது எதை அறியவில்லை? இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்வதற்கு தனக்கு ஆற்றல் இருக்கிறங்கிற நாலேஜ் இல்லை. மூன்றாவது என்ன நாலேஜ் இல்லை தெரியுமா? ஊழியங்களிலே மிக மிக லகுவான ஊழியம் என்னது? அற்புதம் செய்கிற ஊழியம் என்கிற அந்த நாலேஜ் இல்லை. ஹல்லேலூயா. Oh, thank you Lord. ஊழியத்திலே லகுவான ஊழியங்க. சண்டே கிளாஸுக்கு எடுக்கிற அந்த ஊழியத்தை விட ஈஸி, டாக்ஸ் கொடுக்கிற ஊழியத்தை விட ஈஸி. <laughs> ஹல்லேலூயா. இதெல்லாம் ஃபுல் ப்ரூஃபுங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? வேதத்தில் யாரெல்லாம் அற்புதம் செஞ்சாங்க? மோசே, யோசுவா, எலியா, எலிசா, தாவீது, இயேசு கிறிஸ்து, பேதுரு, பவுலு. எப்பா ஒருத்தரும் கஷ்டப்படலையப்பா. 3 நாள் 4 நாள் 40 நாள் உபவாசம் பண்ணியா சூரியன் அங்க நிறுத்தினா, இல்லது இங்க நில்லுன்ன உடனே அது நின்னுச்சா? லாசரு கல்லறையை சுத்தி, ஏம்மா 4 நாள் ஆயிட்டு, நம்ம என்ன செய்வோம்? 4 நாள் உபவாசம் பண்ணுவோம், பட்டினி கிடப்போம். அது கஷ்டங்க ஐயா. கஷ்டம் இல்லை, இஷ்டப்பட்டு நீங்கள் அற்புதம் செய்வீர்கள். இன்றைக்கு ரட்சணிய நாள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவர்களே, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. கர்த்தர் என்ன சொல்லிங்க அழைச்சாரு? என் சுமை லகுவாகவும் என் நுகம் மெதுவாய். His ways are always effortless. இந்த புஸ்தகத்தை படிங்கங்க.
ஜஸ்ட் 300 rupees. நீ என்ன சொல்லுவீங்க தெரியுமா? அங்கிள் நல்ல வேளை தலையில கொட்டி இந்த புக்கத்தை வாசிக்க வச்சிங்க, இதுக்கு 300 ரூபாய் இல்லை 300 கோடி கொடுக்கலான்னு சொல்லுவீங்க. எல்லாமே இலவசங்க, லகுவானது, எஃபர்ட்லெஸ் சேஞ்ச். இதை ஒரு 5 நேரம் வாசித்தாங்க. என் வாழ்க்கையில எந்த எஃபர்ட்டும் போடுறது இல்லைங்க. செத்தவங்களை எழுப்புறதுக்கு எஃபர்ட் போடுறதில்ல, கேன்சர் பேஷண்ட்டை சுகமாக்குறதுக்கு நான் முழங்கால் போடுறதில்ல. கஷ்டப்பட்டு இல்லைங்க, இஷ்டப்பட்டு ஊழியம் செய்யலாம். 300 கோடின்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? நீ இதை வாசித்து உன் மனம் புதிதாகி ஒரு கல்லறையே காலி செய்யிட்டானே வச்சுக்க. இயேசு கிறிஸ்துவை போல ஒரு செத்தவங்களை எழுப்பிட்டா, ஒரு மார்வாடி வீட்டில் போய் ஒரு செத்தவனை எழுப்பிட்டா, அவன் 100 பங்களா வச்சிருக்கான் அண்ணா நகர்லையும் அடையார்லையும், வட்டிக்கு கொடுத்து அவ்வளோத்தையும் பிடுங்கி வச்சிருக்கிறான். அவ்வளோ உனக்கு வர வேண்டாமா? ஒவ்வொரு பங்களா 100 கோடி 200 கோடிக்கெல்லாம் இருக்குதுங்க. நீ அவன் பிள்ளைய எழுப்பிட்டேன்னா 100 கோடி சொத்து வந்துருமே. 3 பேரை 3 செத்தவங்களை எழுப்பிட்டா 300 கோடி வந்துருமே. நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை. யார் யாரெல்லாம் தேவனுக்காக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்திருக்கிறாளோ அத்தனை பேர் ஏரோப்ளேன் வாங்கிட்டாங்கங்க. அமெரிக்காவில் விசாரிங்க, கூகுளில் பாருங்க. அதனாலதான் நான் கோடிகளை பேசுறேங்க. ஐயா, நான் ஒரு 15 புஸ்தகம் வச்சிருக்கிறேன், 15க்கும் நீங்க 15 கோடி கொடுக்கலாம். ஆனா உங்களுக்கு நான் வெறும் 4000 ரூபாய்க்கு தர்றேங்க. வெறும் 4000 ருபீஸ். 3 மாசம் லீவ் போடுங்க. சொத்தை விற்று ஒரு ரூம் போட்டு அந்த ரூம்ல உட்காந்து 15 புக்கையும் படி. செத்தவங்களை தண்ணீரை போல எழுப்புவாய். தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் செய்திடுவாய். எண்ண முடியா வியாதிகள் விலகும், எண்ணில் அடங்கா நன்றி ராஜா. கிருபையிலே பெருகி பெருகி வையகத்தை வாழ வைப்பாய. நிபந்தனை இல்லா தேவ அன்பு, நிகரே இல்லா தேவ வாற்றல், இணையே இல்லா தேவ தயவு, இவைகள் அன்றோ தேவ கிருபை. இந்த கிருபை என்ன செஞ்சு தெரியுமா? உன்னை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டது, உன்னை முற்றிலுமாக வல்லமைப்படுத்தி விட்டது. ஹalleluya. ஓ thank you Lord. ஊழியத்திலே மிக லகுவான ஊழியம் அற்புதம் செய்யுது. யாருங்க கஷ்டப்பட்டாங்க? தபித்தாள உயிரோட எழுப்பணும். குழி தோண்டி புதைக்கே அவன் போனா அடக்க ஆராதனைக்கு போகலங்க. தபித்தாளே எழுந்துரு. பாடையிலே பாய்ந்து சென்ற அந்த பயங்கரமான வல்லமை, நீ ஒரு ஃப்ரீசர் பாக்ஸை தொட்ட பாய்ந்து செல்லாதா? நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள் என்று சொன்னாரு. அவர் என்ன போற போக்குல நேர போக்குக்கா சொல்லிட்டு போனாரு? தூக்கி ஓரமா வச்சாச்சு. இதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. எவனும் அதை பேசுறதே இல்லை. ஹalleluya. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த நாளிலிருந்து அனுதினமும் அற்புதம் செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. அடுத்து அறியாமை பாருங்க.
நீ என்னைக்கு மறுபடியும் பிறந்தீர்களோ அன்றைக்கு அந்த ஆச்சரியமான தகுதியும் ஆச்சரியமான வல்லமையும் உங்களுக்கு உள்ள வந்துட்டு. பேதுரு சொல்றான் பாருங்க, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். எனக்குள்ள என்ன இருக்கு? கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தையே காலி செய்யக்கூடிய ஆற்றல் எனக்குள்ள இருக்கு. இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடை சொன்ன உடனே இந்த பவர் அங்க போயிருதுங்க. ஈஸியா டிரான்ஸ்ஃபர் ஆகுது பாருங்க. அப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன், நீங்கள் அதற்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கிள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்னும் காலையில டெய்லி அரை மணி நேரம் தான் ஜெபம் பண்றேன், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வரேன். வேண்டாம் அங்கிள், எனக்கு சில பாவத்திலிருந்து விடுதலை இல்லை, நான் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன். Don't delay. வேண்டாம் மகனே மகளே, இன்றைக்கே அட்டம் பண்ணு. ஹல்லேலூயா. நீங்க சீரியஸா இருக்கிறீங்களாங்க? ஒரு நண்பர்கள் ஒரு 10 பேரை கூப்பிட்டு வாங்க, கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு போவோம். வார்டு வார்டு பெட்டு பெட்டா காலி பண்ண மாட்டோம், வார்டு வார்டா காலி பண்ணிடுவோம். ஐயா, இவ்வளவு எளிதான அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலை வைத்துக்கொண்டு பரிதாபமா வாழ்ந்துட்டு இருக்கீங்களே. <laughs> கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள். அப்போ பாருங்க, on the day of your salvation, you are fully qualified as well as you are fully empowered to perform miracles like Jesus, and also more than that, to prove that our Lord is the Lord. He is the only Lord. Hallelujah. அடுத்து பாருங்க, உங்கள் கையிலே இருக்கிற அத்தனையிலையும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்கிற நாலேஜ் இல்லை. பல செய்தியில நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்டு நீங்கள் பாக்கியவான்கள். என்னுடைய வாட்சில் பவர் இருக்குங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? எதனால இதில் பவர் வந்திருக்கு தெரியுமா? ரெண்டு காரியம். ஒன்று, நான் விசுவாசிக்கிறேன் இதில் பவர் இருக்கு. ஏன்? அந்த கோலில் பவர் இருந்தால் இதில் பவர் இருக்கு. யாரு கையில இருக்குங்கிறதா மேட்ருங்க. மோசே கையில இருந்தா அந்த கோல் வந்து தேவனுடைய கோல். இது இப்போ என்னுடைய வாட்ச் என் கையில இருக்கு, சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்க. 3 முறை தொடுறீங்களா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? 1 2 3. அந்த பிரச்சனையை தேடி நீங்கள் காணாதிருப்பீர்கள், அந்த கேன்சர் கட்டியை தேடி நீங்கள் காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த செஸ்ட் பெயினை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த டயாலிசிஸை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய 10 கோடி ரூபாய் கடனையும் பார்த்து நான் பேசுகிறேன், அது அங்கே இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஓ, thank you. அப்போ கோல்ல பவர் இருந்தது, உப்புல பவர் இருந்தது, மாவுல பவர் இருந்தது, ட்ரெஸ்ஸில் பவர் இருந்தது, நிழல்ல பவர் இருந்தது, கூழாங்கல்ல பவர் இருந்தது, உமிழ்நீர்ல பவர் இருந்தது. மேட்ரு என்ன தெரியுமா? யாரு கையில இருக்கோ அதான் மேட்ரு. ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க.
யாக்கோபுக்கு அந்த நாலேஜ் எத்தனுங்க? ஆதியாகம புத்தகத்தில் அவன் என்ன நம்புறான் பாருங்க. இந்த ஒரு பச்சையான கொம்பை பறிச்சு வரி வரியா தோலை உரிக்கிறான். நல்ல கொழுப்பான ஆடுகள் பொலிகிற இடத்துல போடுறான். அந்த ஆடெல்லாம் வரி வரியாக கொழுத்த கொழுத்த கண்ணு குட்டியா ஆட்டுக்குட்டியா போகுதுங்க. ரெண்டு பரிவாரம் நிறைஞ்சு போச்சுங்க. ஐயா, ஆதியாகம புஸ்தகத்துல எத்தனுக்கு எத்தனை அறிவு. அடுத்த தலைப்பு வந்துட்டு பாருங்க, எத்தனுக்கு எத்தனை அறிவு. அல்ல, இப்படிதான் எனக்கு தேவன் செய்தி தராருங்க. அந்த எத்தனுக்கு என்ன அறிவு? அந்த கொலைகாரனாகிய தாவீதுக்கு என்ன அறிவு? இந்த கூழாங்கல்ல சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. ஹல்லேலூயா. இதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அனுதினமும் அற்புதம் செய்வீங்களா? ஒவ்வொரு மணி நேரமும் அற்புதம் செய்வீர்களா? நீங்களே முடிவு பண்ணுங்க. ஐயா, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர் பாருங்க. ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, ஆறாவது சபை அறியாதது, சபை அறியாத சத்தியம். அந்த அற்புத செயல் எல்லாவற்றுக்கும் தீர்வு கொடுக்குது. ரைட்? பஞ்சத்தை போக்க தீர்வு கொடுக்குது, தண்ணீரை திறக்க தீர்வு கொடுக்குது, சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க தீர்ப்பு கொடுக்குது, ஏழுங்கு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்கினி ஜுவாலையிலிருந்து விடுவிக்க அது தீர்வு கொடுக்குதே. எந்த அற்புத செயல்? அதாவது இந்த அற்புத செயல் எல்லாவற்றுக்கும் விடுதலை அடைய, ப்ரொமோஷன் வாங்க, சாப்பாட்டுக்கு. இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் 40 வருஷம் வளர்ந்த பயணம் செய்தாங்கங்க. ட்ரெஸ்ஸும் பழசா போகலை, ஷூவும் பழசா போகலைங்க. Is it not supernatural? See, our Lord's ways are always supernatural. எந்த பிரச்சனையை இயற்கையான வழியில தீர்த்தாருங்க? சொல்லுங்க, இந்த ஒண்ணுக்கு பதில் கண்டுபிடிங்க. தேவனுடைய வழிகள் எல்லாமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகள் தான். அந்த வழியிலே தான் தேவன் உங்களை நடத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் பயன்படுது. சாப்பாட்டு பிரச்சனை, திராட்சை ரசம் இல்லை, சூப்பர் நேச்சுரல் வே. ஹல்லேலூயா. ஏழாவதும் கடைசியுமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வார்த்தையை தியானிச்சு முடிக்க போறோம் பாருங்க. நம்ம என்ன பார்த்தோம்? மறுபடி பிறந்த நாளிலே அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலாலும் தகுதியினாலும் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொன்ன ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. நீங்க ஸ்டன் ஆயிருவீங்க. தூக்கி ஓரமா வச்சாச்சு, குப்பையில தூக்கி போட்டாச்சு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. வாசிக்கட்டா? சங்கீதம் 8:2, Psalm 8:2. பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். என்ன சொல்லுனா, குழந்தைகள் பாலகருடைய வாயில கூட சூப்பர் நேச்சுரல் பவரை கொடுத்துருக்கேன். ஏன்? என் சத்துருக்களை நான் எப்படியாவது முறியடிக்கணும்பா. என்ன சொல்றாரு பாருங்க, தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகளுக்கு பவர் கொடுத்திருக்கிறேன். அதாவது தேவனுடைய சத்துரு யாரு? வியாதி, பிசாசுடைய சத்துரு, பஞ்சம், பட்டினி, ஆக்சிடென்ட், இதெல்லாம் பிசாசுங்க.
இவனை அடக்குவதற்கு பாலகர் பேபி வாயில பவர். எங்க சர்ச்சைக்கு முன்னாடி ஒரு சகோதரி சின்ன பிள்ளை வந்தா, 3 வயது, அம்மா மடியில தான் உட்கார்ந்துருப்பா பாருங்க. முன் வரிசையில அம்மா மடியில உட்கார்ந்துருப்பா. செய்தியை கொடுக்க முன்னாத நான் கேட்பேன், யாராவது சிக்கா இருக்கீங்களான்னு கேட்டா மடியில ஏறி நின்று பார்ப்பேன், யாராவது கை வைத்துறாங்களான்னு சொல்லி. நேர போய் கை வைப்பாங்க, கை சுகமாயிருங்க. பாலகர் குட்டி பிள்ளைகள் வாயில சூப்பர் நேச்சுரல் பவர் வைத்திருக்கிற தேவன் உன் வாயில இருக்கிற பவர் இன்னைக்கு ஏற்றுக்கொள் மகனே மகளே. அறியாமைக்குள்ள இருந்தது போதும். பரலோகம் உன்னை அல்லவா நம்பி வைத்திருக்கிறது. நீ 21ஆம் நூற்றாண்டு தேவனாக அல்லவா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். ஹல்லேலூயா. இவ்வளத்தையும் சொல்லிட்டு வசனம் ஒன்று சொல்லுது பாருங்க. இந்த ஏசாயா உன்னை சொல்லிட்டான், நீ என்னத்தை தான் சொல்லி கொடுத்தாலும் அவன் நடுத்தரவுல தான் நிற்பாங்கிறாங்க. அவன் மூஞ்சில ஒரு குத்து குத்த வேண்டாமா? அதை வாசிக்கிறேன். அந்த நாட்களை நம்ம அடிக்கடி தியானித்த வசனம் ஏசாயா 42:22 இந்த ஜனமோ, அதாவது தேவனுடைய நல்ல ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கெபிகளிலே அகப்பட்டு காவல் அறைகளிலே அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். தப்புவிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி விட்டுவிடு என்பார் இல்லாமல் சூறையாவார்கள். இது சிம்பிளா சொல்றேன் பாருங்க. என் பிள்ளைகள் ஒரு சின்ன வேலையை செய்ய மாட்டாங்க. அதனால பிசாசு அவர்களை ஃபுட்பால் ஹாக்கி விளையாடுவாங்க. சூறையாவார்கள், சிறைப்பட்டு போவார்கள், நடுத்தருவில் நிற்பாங்க, நாசமா போயிடுவாங்க. ஏன் விட்டு விடுன்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டான். ஒழுங்கா போய் வாசிங்கங்க. ஆங்கிலம் வேதம் சொல்லுகிறது, there is no one to say restore. பாலை போ சாத்தானேன்னு சொன்னா வியாதி ஓடிடும், கேன்சர் ஓடிடும். அவன் என்ன செய்வான்? இதுக்கு கீழ்ப்படிய மாட்டான். மார்க்கு 11:23க்கு கீழ்ப்படிய மாட்டான். மலையை பார்த்து பேச மாட்டான். பிரச்சனையை பார்த்து ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, எப்பா என்ற அதிகாரம் இல்லை, ஓ நாவல கொடுத்துட்டேங்கிறாரு. அதிகாரத்தையும் வல்லமையையும் உங்களுடைய நாவலே வைத்திருக்கிறார், உங்க கையில வைத்திருக்கிறார், உங்க மொபைல் போன்ல வைத்திருக்கிறார். மகனே மகளே, இதை அறிஞ்சு கொள்ளுங்க. <laughs> சீரியஸா எடுங்க, ஜாலியா வாழலாம். நான் யோசித்து பார்த்தேன், ஒரு மனுஷன் 100 வருஷம் வாழ்ந்தா 90 வருஷம் துட்டை தான் சம்பாதிக்க ஓடுறான். 25 வருஷம் படிக்கிறான், எதுக்கே துட்டு? 50 வருஷம் உழைக்கிறான், எதுக்கு துட்டு? இன்ட்ரெஸ்டிங்கான செய்திங்க. நீங்க சத்தியத்தை அறிந்து அற்புதம் செய்யுங்க. நன்மையும் கிருபையும் கோடி கோடியா கொட்டுங்க. அப்படிதாங்க கொட்டிட்டு இருக்கு. பென்னிகின்னு, Kenneth Copeland, Bill Johnson, Bill Winston, எத்தனை யாருமே கஷ்டப்படலைங்க. துட்டு அவங்கள தேடி வருதுங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தேடி வரணும்.
எழும்புங்கள், எழும்புங்கள், எழும்புகிற வேலை. ஆமா, ஊழியம் செய்வது போல லகுவான வேலை ஒன்றும் கிடையாதுங்க. அற்புதம் செய்கிறது போல லகுவான ஊழியம் ஒன்றுமில்லை. மிஷினரிகளை எழும்புங்கள். எங்க செய்திகளை கேளுங்கப்பா. உனக்கு பைபிள் காலேஜும் போக வேண்டாம். 3 மாதம் என் செய்தி குறைஞ்சது ஒரு 100 செய்தி கேட்டுரு. உன்னால அற்புதம் செய்யாம இருக்கவே முடியாதுப்பா, கேரண்டி, 100% கேரண்டி. 200 செய்தியை கேட்டுரு, நீ செத்தவங்களை எழுப்ப போவா. நீயும் வாழுவாய், வையகத்தையும் வாழ வைப்பாய்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.